திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு பல்வேறு விதமான மகிழ்ச்சியான செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வெளியாகிருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 ஏக்கர் பரப்பளவில் விரைவிலேயே வந்து மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழு தலைவர் வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பேட்டை சிப்காட் வந்து அமைக்க இருக்கிறாங்க. அதுக்கான இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டுட்டு வருது. விரைவிலேயே தேர்வு செஞ்சு சிப்காட்டும் அமைச்சிடுவாங்க. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நீர்த்தேக்கங்களும் அணைகளும் வந்து கட்ட இருக்கிறாங்க பாம்பாறு போன்ற பல்வேறு பகுதிகளில். அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் தாலுக்காவை ரெண்டாக பிரித்து கொரட்டியை தலைமையிடமாக கொண்டு புது தாலுக்கா வந்து உருவாக்க இருக்கிறாங்க. இதே போல் வந்து ஆலங்காயம் தாலுக்காவும் வாணியம்பாடியை பிரித்து புதுசாக உருவாக்கினா நல்லாயிருக்கும். அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாடப்பள்ளியை தலைமையிடமாக கொண்டு புதுசாக வந்து ஒரு உள்வட்டம் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. திருப்பத்தூர் ஃபிர்கா பெருசாக இருக்கிறதுனால அதை பிரிக்கும்போது இந்த பக்கத்தில் இருக்கிற வெங்கலாபுரம், முத்தம்பட்டி போன்ற பகுதிகள் வந்து கந்திலி போன்ற தொலைவான பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஐ ஆஃபீஸ் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ மாடப்பள்ளி ஆரம்பிக்கும் போது இங்கே பக்கத்தில் வந்து மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இஎஸ்ஐ மருத்துவமனை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்து கூடவே செவிலியர் கல்லூரியும் வந்து தொடங்க இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்குறதுக்கு இந்த இஎஸ்ஐ வந்து பல்வேறு சிறப்பான மருத்துவங்களை வசதிகளை வந்து கொடுக்க இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அமைய இருக்குது. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதிய பாடநூல் கிடங்கு வேலூரில் இருக்கிற கிடங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டத்துக்கும் புதுசாக இப்போ அமைச்சு தரதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற அந்த ஒரு சில அதிகாரி பணியிடங்களும் துறைகளுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே உருவாக்கப்படாமல் இருக்குது. ஸோ 48 துறைகளும் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி அதுக்கு தனித்தனி அலுவலர்களை வந்து நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் ஒரு சில திட்டங்கள் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. விரைவிலே வந்து மற்ற திட்டங்களும் வந்து அக்செப்ட் பண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல்களெல்லாம் இன்றைய தினகரன் நியூஸ் பேப்பரில் வந்திருந்தது. வாங்கி படித்து பாருங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.